ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா குடமிளகா சாதமும் தேங்காய் சாதமும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குடமிளகா செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு, தேங்காய் சாதம்.
இது வந்து போட்டுக்கலாம்.
தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
தேவையோ
ஒரு தடவை கடலப்பருப்பு, கடலப்பருப்பு செவராங்கட்டி கொஞ்சமாக உளுத்தம் பொரிஞ்சிச்சு.
கடுகு பருப்பு,
கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ தேங்காவை கொட்டிடலாம். குடமிளகா சாதத்துக்கு பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ நறுக்கி வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு, கருவேப்பிலை இல்லை, அதனால் இன்றைக்கி கருவேப்பிலை போடலை. இப்போ நறுக்கி வச்சுருக்கேன் இந்த கேப்சிகம், இது நல்லா வதக்கிட்டு சிம்மிலேயே மூடி வச்சிடணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள், முட்டை ஃப்ரை போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் பண்ணலாம்.
மிளகாத்தூள் போட்டதும் இந்த வேக வச்ச முட்டையை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், நம்மளுக்கு எவ்வளோ காரமோ, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். பசங்களுக்கு வெறுமனே முட்டை கொடுக்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக கொடுத்தா, ஃப்ரை பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த முட்டை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மேலெல்லாம் அப்படியே மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், கிரிப்ஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா தொக்கு மாதிரி வந்துடுச்சு பார்த்திங்களா. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம சாதத்தை கொட்டி கலரிடலாம். இது பார்த்திங்கன்னா குடமிளகா சாதம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கேப்சிகம் ரைஸ் பிடிக்காது, அதனால தேங்காய் சாதம் போட்டிருக்கேன். இன்னும் இவ்வளோ பருப்பு இருக்குன்னு பார்க்காதீங்க, அவனுக்கு ரொம்ப இந்த மாதிரி பருப்புலாம் நிறைய போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் எக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.